பிரேமதாசா அவர்கள் இந்த நாட்டின் ஏழை மக்களின் வாழ்வில் ஒளியேற்றினாரோ, அதே போன்று இன்று இந்த நாட்டின் இளைஞர்களின் இந்த நாட்டின் இளைஞர்களின் தாகமாக இருக்கின்ற சிஸ்டம் சேஞ்ச் என்ற அந்த மந்திரத்தின் யுக புருஷராக இன்று சஜித் பிரேமதாசா அவர்கள் இன்று இந்த பொத்துவில் மண்ணுக்கு வந்திருக்கின்றார். அன்புக்குரிய பெரியோர்களே, இன்று இளைஞர்கள் சொல்லுவது என்ன? பார்லிமன்றத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள், பார்லிமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் ஆடம்பரமாக பங்களாவில் சொகுசு வாகனங்களில் இருந்து கொண்டு அரசியல் செய்கின்றார்கள். எங்களுடைய வாழ்க்கை பற்றி பேசுகின்றார்கள் இல்லை, எங்களுடைய கஷ்டத்தை பற்றி பேசுகின்றார்கள் இல்லை என்று அவ்வாறு பேசுகின்ற இந்த நாட்டின் லட்சோப லட்ச இளைஞர்களின் அந்த பிரச்சினைக்கு முடிவு காட்டுவதற்காக இன்று இந்த நாட்டின் ஒரு யுக புருஷராக இந்த நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கின்ற ஊழலை ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டிலிருந்து ஊழலை ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டில் அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கின்ற பார் லைசனை நிறுத்த வேண்டும், இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் அனுபவிக்கின்ற கசினோ லைசன்களை நிறுத்த வேண்டும், அரசியல் சலுகைகளை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இன்று அந்த போராட்டத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றார் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்கள். அண்மையில் ஒரு சம்பவம் நடந்தது. அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு தெரியும், பார்லிமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்கள் பதவி வகிக்கின்ற அந்த ஐந்து வருடத்தில் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான வாகன பேமிட் கொடுப்பார்கள். ஜனாதிபதி அவர்களும் அந்த பேமிட்டை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு கொடுப்பதற்கு அமைச்சரவையில் பத்திரம் சமர்ப்பித்திருந்தார். அப்பொழுது அந்த அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்த வாகன பேமிட்டை ஆளுங்கட்சி எம்பிமார்களும் கேட்டிருக்கின்றார்கள், எதிர்கட்சியில் இருக்கின்ற எம்பிமார்களும் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இது சம்பந்தமாக எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு ஒப்புதல் வழங்குகின்ற பொழுதுதான் இதற்கு தீர்மானம் எடுக்க முடியும் என்று அமைச்சரவை தீர்மானித்த பொழுது உண்மையில் எங்களுடைய இந்த மேடையில் இருக்கின்ற எங்களுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அவருடைய கட்சியில் இருக்கின்ற பார்லமென்ற உறுப்பினர்கள் பல அழுத்தங்களை கொடுத்தும் அந்த அழுத்தத்துக்கு அடிபணியாமல் இந்த நாட்டு மக்களுடைய, இளைஞர்களுடைய, ஏழைகளுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமே ஒழிய இந்த வாகன பேமிட்டுக்கு நான் ஒப்புதல் வழங்க மாட்டேன் என்று அந்த தீர்மானத்தை எடுத்தவர் தான் எங்களுடைய சஜித் பிரேமதாசா அவர்கள். அதே போன்று இன்று பேசுகின்றார், ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது கொழும்பில் இருக்கின்ற பெரும் ஆடம்பர மாளிகையான ஜனாதிபதி மாளிகையில் நான் குடியேற மாட்டேன், அதை ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றுவேன் என்ற புதிய அரசியல் கலாச்சாரத்தை இளைஞர்களின் தாகமான இந்த சிஸ்டம் சேஞ்சுக்கான பிதா மகனாக சஜித் பிரேமதாசா அவர்கள் வந்திருக்கின்ற பொழுது இந்த போத்தியில் மண்ணில் இன்று பொய்களின் முகாமாக இருக்கின்ற இந்த மண்ணில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் இந்த பித்து விளையாட்டை எல்லாம் நாங்கள் ஓரம் தள்ளி வைத்து விட்டு பொத்தியில் மண்ணுக்கான நிரந்தர தீர்வை பெற வேண்டும் என்றால் இந்த மண்ணுடைய தாகமாக இருக்கின்ற வளைய கல்வி பணிமனையை அவர் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனாதிபதி ஆகின்ற பொழுது நிச்சயமாக இந்த மண்ணுக்கான வளைய கல்வி பணிமனையை அவர் நிச்சயம் உருவாக்கி தருவார். அதே போன்று பொய்யாக கூறி திரிகின்ற மூதுமா விகாரை அந்த விவகாரம், அந்த கெசட், அந்த பொய் பித்தலாட்டம் எல்லாம் நூற்றுக்கு இருநூறு வீதம் பொய் பித்தலாட்டம் மக்களே. அவர்கள் பொத்தியில் மக்களை எமது மண்ணை இன்றும் சிறைப்படுத்தி விட்டு இந்த மண்ணில் பொய்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான தீர்வை பெற வேண்டும். இந்த மண்ணுக்கான அந்த மாபெரும் பிரச்சனைக்கான தீர்வை பெற வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு எமது இந்த சிஸ்டம் சேஞ்சின் பிரதா மகன் எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிப்போம், வாக்களிப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.